Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு எப்படா என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு கோல்டு வந்துட்டு ஆல் டைம் ஹை வைக்கிறதுக்கான பாசிபிள் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு ஆல் டைம் ஹைக்கு தான் கோல்டு வந்து வைக்க போகுது. இன்னைக்கு கோல்டு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு பதினோராயிரத்தி இருபத்தி அஞ்சு ரூபா, இன்னைக்கு வந்துட்டு நாற்பது ரூபாயிலிருந்து ஒரு எண்பது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது டாலர் எழுபத்தி எட்டு டாலர் வரைக்குமே போச்சு. எண்பது வந்து கட் பண்ண முடியல, அந்த இடத்துலயே இருக்குது. திரும்பியும் இப்போ வந்துட்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு டாலர் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதனால நமக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு நாற்பது ரூபாயில இருந்து எண்பது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதனால பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு வந்து பதினோராயிரத்தை பதினாயிரத்தி நூறு நேற்று தாண்டிடுச்சு. பதினோராயிரத்தி இரநூறு வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மோனிஷ் ப்ரோ பதினாயிரத்தி நூற்றி எண்பது ஓகே வரலாம் ப்ரோ, பார்க்கலாம். அடுத்து சில்வர் வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு ரூபா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா அதே ரேஞ்ச் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நூற்றி அறுபத்தி ஏழு இல்லைனா நூற்றி அறுபத்தெட்டு இருக்கும், இல்லைனா நூற்றி அறுபத்தி ஏழு இருக்குது, நூற்றி அறுபத்தஞ்சு சாரி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன கேட்டால் அதே ரேஞ்சில் இருந்தால் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா, இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நகை சங்க உரிமையாளர் இருப்பாங்கல்ல, தொழிலாளர் சங்க உரிமையாளர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் வந்துட்டு டெய்லி வந்துட்டு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரெண்டு வாட்டி சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, அது மட்டும் இல்லாமல் கோல்டோட ப்ரைஸ் வந்து அதிகமாக ஏறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. இன்னும் அதிகமாக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. கணேஷ் கீர்த்தி பத்து நிமிஷத்தில் கட் பண்ணோம்னா பார்ப்போம், கட் பண்ணுதா என்னென்னு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அதே மாதிரி அடுத்தது என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து கோல்டு பார்க்கு முன்னாடி வந்து அமௌண்ட் பே பண்ணோம்னா அரை மணி நேரத்தில் வந்து எங்களுக்கு கோல்டு பார் ரிசீவ் ஆகிடும். ஆனால் இப்போ வந்து என்னன்னா ஒன் வீக் வந்து டைம் வாங்கிக்கிறாங்க. நாங்கள் பேமெண்ட் பண்ணியே ஒன் வீக் கழிச்சு தான் எங்களுக்கு கோல்டு பார் கிடைக்குது, கோல்டு வந்து அவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, இந்த இன்டர்வியூ வந்து நீங்கள் தந்தி டிவின்னு நினைக்கிறேன், அந்த சேனலில் நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அந்த இதில் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து இது பார்த்துங்க. அதனால வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, மோனிஷ் ப்ரோ. அடுத்தது சோமு சுந்தரம் ஹாய். அடுத்தது Pancha Saravanan good morning good morning. அடுத்தது கீர்த்தி கணேஷ் கீர்த்தி பத்து நிமிஷத்தில் வந்து வியூஎஸ் டாலரை கட் பண்ணணும் ப்ரோ. ஓகே கட் பண்ணிட்டேங்க. அடுத்து சசி சோபனா பதினோராயிரத்தி இரநூத்தம்பது. இப்போ இரநூத்தம்பது வரைக்கும் போகிறதுக்கு பாசிபிள் இல்லை, பார்க்கலாம் எப்படி வேணாலும் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணலாம். இந்தியன் ரூபாய் மதிப்பு அங்கேயே இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். டுடே டுவெண்ட்டி கிராம் எடுக்கலாம்னு இருக்கிறேன் ப்ரோ. கணேஷ் கீர்த்தி நீங்கள் பார்த்துட்டு எடுங்க, ஓகேங்களா, வாங்கிக்கிங்க. என்ன ஏறுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க, ஆனால் எப்படி வந்து மார்க்கெட் ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாது. ஹாய் ப்ரோ, சில்வர் வந்துட்டு இரநூறு போகுமா? பிரகாஷ் இரநூறு போகுமான்னு கேட்குறீங்க. வாய்ப்புகள் இருக்குது ப்ரோ. நீங்கள் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியும். என்னால் வந்துட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஹோல்ட் பண்ண முடியும்னா தாராளமாக ஹோல்ட் பண்ணி வைங்க. சில்வர் வந்து போகிறதுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சோமு சுந்தரம் அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்துட்டு கோல்டு கேட்குறீங்க. நிறையா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பாசிட்டிவ் சைடில் தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரேஞ்ச் அந்த ரேஞ்சுன்னு சொல்ல முடியாது. ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதனால வந்துட்டு ஒரு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் இருக்கலாம் என்னோட கெஸ். ஓகேங்களா? இது வந்து நான் கரெக்டாக இருக்கும்லாம் சொல்ல. டீனா டீனா ஹாய். ஓகேங்களா? இதுதாங்க இன்றைக்கான அப்டேட்டு. பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு ரேட் வந்துடும். ரேட் வந்தோடனே அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா thank you sir, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you bro. Okay, like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். Archa creation and Janet hi. Archa Harsha hi hi.